இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. ஏற்றுக்கொள்ளப்படாத இடத்திலிருந்து இயேசுவே விலகிச் சென்றார். அவர் தமக்குரியவர்களிடம் வந்தார். அவருக்கு உரியவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இயேசு நாசரேத்தை விட்டு நகர்ந்து கப்பர்நகூம் பணியில் தன்னை கரைத்துக் கொண்டார். எளிதாய் கிடைப்பவற்றை மலிவாய் எண்ணிவிடுகிறது மனித மனம். இத்தகு எண்ணமே இஸ்ராயல் மக்களை இறைவாக்கினர்களையும் இறையாசீரையும் இழக்கச் செய்தது. அன்றாடம் கிடைக்கிற ஆசீர்வாதங்களை ஆரோக்கியம், ஆட்கள், அனுபவங்கள், அனுகூலங்கள் அசட்டை செய்வது, இலவசமாய் கிடைக்கிற இறை இரக்கத்தை இளக்காரமாய் கருதுவது, வாடிக்கையாய் கிடைக்கிற வசதி வாய்ப்புகளை வேடிக்கையாய் கையாள்வது போன்றவையே அருளும் ஆசீரும் நம்மை விட்டு அகன்று போக அடிப்படை காரணங்கள். உரிய மதிப்பை வழங்காவிட்டால் அரிய ஆசீர்வாதங்களை இழக்கக்கூடும்.